தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அமைச்சர் மற்றும் MLA வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். மேற்கு வங்க மாநில தீயணைப்பு மற்றும் அவசர சேவைகள் அமைச்சர் சுஜித் போஸ், திரிணாமுல் காங்கிரஸ் MLA தபஸ் ராய் மற்றும் முன்னாள் நகராட்சி தலைவர் சுபோத் சக்கரவர்த்தி ஆகியோரின் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை சோதனை நடத்தினர். வடக்கு 24 பர்கானாஸ் மாவட்டத்தின் லேக் டவுன் பகுதியில் உள்ள சுஜித் போஸின் 2 வீடுகளில் மத்திய படை வீரர்களின் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் BP Ganguly தெருவில் உள்ள திரிணாமுல் காங்கிரஸ் MLA தபஸ்ராயின் வீடு மற்றும் சுபோத் சக்கரவர்த்தியின் வீட்டிலும் சோதனைகள் நடைபெற்றன. குடிமையியல் அமைப்புகளில் ஆட்சேர்ப்பு தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த இந்த 3 தலைவர்களின் வீடுகளில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.